ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம தமிழக அரசு சமீபத்தில் மின்கட்டண உயர்வை அமல்படுத்தினாங்க. இது வந்து தமிழக மக்களிடையே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை கிளப்பியிருக்கு. இதில் திமுகவுடைய உடன்பிறப்புகள் ட்விட்டர் ஸ்பேஸில், சாரி எக்ஸ் தள ஸ்பேஸில் வந்து அவங்க பேசும் இந்த ஆடியோவை பாருங்கள். ஆனால் இந்த அளவுக்கு யாராலையும் முட்டு கொடுக்க முடியாது. இந்த ஆடியோவை கேட்டுட்டு வந்துருங்க.
உலகின் பூமர்கள் எல்லாரும் இதை வந்து ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பாராட்டணும். ஏன் அப்படின்னா இது வந்து ஏசியோட யூசேஜை குறைக்கும். அதனால வந்து அந்த சிஎஃப்சிஸ் குளோரோஃப்ளூரோ கார்பன்ஸ் வந்து எமிட் ஆகுறது வந்து கம்மியாகும். ஓசோன் லேயரோட திக்னஸ் மெயின்டைன் ஆகும். எவ்வளவு நலன் இருக்கு கவர்மெண்ட்.
மாம்சு. 2 கோடி குடும்பம் வந்து ஏசி இல்லாம வாழுது மாம்சு.
அததான் நானும் சொல்றேன்.
அந்த 2 கோடி குடும்பம் பெனிஃபிட் ஆகட்டும் காளி. நீ ஏசில இருக்கிற நீ குடுத்துட்டு போடா.
நீ ஏசி வச்சிருக்கவன் அவன் இருக்கவன் கட்ட தாண்டா செய்யணும். அப்புறம் எதுக்கு ஏசி வாங்கி மாட்டுற?
கண்டிப்பாக இந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஆடியோவை கேட்குறப்பே நமக்கு வந்து செம்ம காமெடியாக இருக்கும். அதாவது முட்டு தரலாம், இந்த அளவுக்குலாம் முட்டு கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து கரண்ட் பில்லுடைய இந்த ரேட்டை வந்து ஏற்றுனதுனால எல்லாருமே ஏசி யூஸ் பண்ண மாட்டாங்களாம். இதனால் வந்து காற்று மாசுபடாதான், ஓசன் லேயரில் ஓட்டை வராதான், அப்படி இப்படின்னு என்னென்னமோ உருட்டிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க. இந்த ஸ்பேஸ் முழுக்க திமுகவிற்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த முட்டு பாய்ஸ் எல்லாம் முட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. அதாவது என்ன இதில் ஒரு குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதற்கெடுத்தாலும் ஊபியை வந்து காரணம் காட்டுவாங்க. உத்தரப்பிரதேசத்தை விட இங்கே வந்து கரண்ட் பில்லு வந்து கம்மி தான் கம்மி தான்னு. இந்த ஒரு மணி நேரம் ஸ்பீச்சில் உத்தரப்பிரதேசத்தை மட்டும் இழுக்கவே இல்லை. பரவாயில்ல, ஏதோ திருந்திட்டாங்களாட்டுக்கு. ஆனால் அதை விட ஒரு கொடூரமான முட்டெல்லாம் கொடுக்குறாங்க. அதாவது கரண்ட் பில்லை ஏற்றுனா நம்ம ஏசி யூஸ் பண்ண மாட்டோமா, டிவி பார்க்க மாட்டோமா, ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ண மாட்டோமா, பழங்காலத்துக்கு தமிழர்கள்லாம் எப்படி இருந்தாங்களோ அப்படி மாறுவோமா, என்னென்னமோ ஓட்டிட்டு இருக்கானுங்க. கண்டிப்பாக இந்த ஆடியோ கேட்டுட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.